கங்குவா முடிச்ச சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் suriya forty four படத்தை முடிச்சுட்டு இப்போ rj balaji டைரக்ஷனில் suriya forty five படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்த படத்தை அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நவம்பர் முப்பதாம் தேதி தான் படத்தோட ஒர்க்கை பூஜையோட தொடங்கினாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் தான் படத்தோட பூஜையை நடத்துனாங்க. அதை சுற்றி உள்ள ஏரியாக்களில் தான் படத்தோட ஷூட்டிங்கையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. த்ரிஷா தான் இந்த படத்தில் ஃபீமேல் லீடுல நடிக்கிறாங்க. மௌனம் பேசியதே ஆறு அப்படின்னு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா சூர்யாவோட ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அவங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது அப்படிங்கிறதுனால suriya forty five படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவையும் அஃபிஷியலா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூர்யா த்ரிஷா ரெண்டு பேருமே இந்த படத்துல ஒரு லாயரா நடிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு பக்கத்துல ஒரு மாசாணியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோர்ட்டையும் கோவிலையும் கனெக்ட் பண்ற விதமான ஒரு ஸ்கிரீன் பிளேல இந்த படத்தை rj balaji எடுக்கிறாரு. ஜவான் மெர்சல் படங்களுக்கு டிஓபி பண்ண ஜி கே விஷ்ணு இந்த படத்துக்கு டிஓபி பண்றாரு. ஏ ஆர் ரகுமான் இந்த படத்துல இருந்து விலக அதுக்கு அப்புறமா தான் சாய் அபியன்கர் இந்த படத்துக்குள்ள வந்தாரு. அண்ட் இந்த படத்தை அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. suriya forty four படத்தை சம்மர் ஹாலிடேஸ்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு படங்களை தவிர்த்து அடுத்ததா சூர்யா மலையாள டைரக்டர் அமல் நீரத் டைரக்ஷன்ல அவரோட நாற்பத்தி ஆறாவது படத்துல நடிக்க போறாரு. அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் வெற்றிமாறன் டைரக்ஷன்ல வாடிவாசல் படத்துல நடிக்க போறாரு.